ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் தான் schezwan noodles சாப்பிட முடியுமா? வீட்லேயே செஞ்சுக்கலாமே. இதுக்கு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு உப்பு போட்டு நூடுல்ஸை சேர்த்து வேக விடுங்க. நூடுல்ஸ் வெந்ததும் தண்ணியை வடிச்சிட்டு நூடுல்ஸை மெதுவாக எடுத்து விட்டு அது மேலே பச்சை தண்ணி ஊற்றி வச்சிருங்க. அகலமான கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடானதும் பொடியாக நறுக்கின பூண்டு, பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்து வதக்கிட்டு நறுக்கின வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. நெக்ஸ்ட் நறுக்கின கேரட், நறுக்கின பச்சை குடமிளகாய், நறுக்கின சிவப்பு குடமிளகாய், துருவன முட்டைகோஸ், நறுக்கின மஷ்ரூம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து உப்பு, மிளகுத்தூள், சோயா சாஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நான் வீட்டில் ரெடி பண்ண ஷெஸ்வான் சாஸ் சேர்க்குறேன். போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ வேக வச்ச நூடுல்ஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக வெங்காயத்தாள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்ல அருமையான இந்த ஹோட்டல் ஸ்டைல் ஷெஸ்வான் நூடுல்ஸை நல்லா சூடாக சர்வ் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.